Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் திருமணமாக இருந்தாலும் சரி, விழாவாக இருந்தாலும் சரி, விருந்தாளிங்களுக்கு சாப்பாடு எப்போவுமே வாழை இலையில தான் வைப்பாங்க. இதுக்கு காரணம் தெரியுமா? இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாழை இலை வந்து நம்ம கலாச்சாரத்தோட முக்கிய அங்கம். பெரியோர்கள் சொல்லுவாங்க, வாழை மரம் முழுக்க நமக்கு பயன்பட மரம் அப்படின்னு. அதனால வாழை இலையில சாப்பிட்றது நல்ல காரியம், புண்ணியம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வாழை இலையில இயற்கையாக ஒரு மெழுகு மாதிரி படலம் இருக்கும். அதில் சூடான சாப்பாடு வச்சா சிறிய அளவில் பாலிஃபினால் ரிலீஸ் ஆகுது. இது நம்ம உடம்புக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. மேலும் வாழை இலை வாசனை வந்து உணவுக்கு நல்ல ருசி கொடுக்குது. வாழை இலை ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையானது. குப்பையாக போனாலும் எளிதாக டீக்ரேட் ஆகிடும். அதனால் பிளாஸ்டிக் பிளேட், ஸ்டீல் வாஷிங் எல்லாம் அவாய்ட் பண்ணி எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இவ்வளவு நன்மைகள் இருக்கும்போது வாழை இலையில சாப்பிட்றது நம்ம மனசுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீல் கொடுக்குது. அந்த சுகம், அந்த நிம்மதி எதுலேயும் கிடைக்காது. அடுத்த முறை நீங்கள் வாழை இலையில சாப்பிடும் போது உங்கள் ஹெல்த்துக்கும் என்விரான்மெண்ட்டுக்கும் ட்ரெடிஷனுக்கும் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நினச்சி என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.